மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து புகழ் வேலை திருத்தணியில் முதித்தருளும் உருத்தம் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து புகழ் வேலை

தருக்கினமன் நமன் முறுக்க வரும் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரை படைத்தரட மதத்தவள முளை கடவுள் வரமாகும் சினத்தவுணர் எதிர்த்தரணத்தை விழுகுறை தலைகள் சிரித்த எரு கடித்து விழி விழி தலர மோதும் துதிக்கு மடி அவர் குருவ கெடுக்கையிட நினைக்க அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோ துணையாகும் தளத்தில் உள கடத்தொகுதி கழிப்பின் உண வளைப்பதென மலத்தமல கரத்தின் உனை விதிக்க வளைவாகும் பழுத்த முது தமிழ்ப்பலகையிருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திசைக்கிரியை கிரியை முதற் புலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகத்தினிடை பறக்க அற விசைத்திற ஓடும் ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரவை வீசும் ஒடி அடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பக்துணையதாகும் பசித்தளவை முசித்தனது முறைப்படுதல் ஒழித்த உணர் உறத்துதிரைகள் புசிக்க அருள் நேரும்

சுரக் கும்முனி வரக் கும்மகபதிக் கும் விதிதனக் கும் அரிதனக் கும் நரதமக் கும் சாடும் சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வழர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனத் சிகையில் இருப்பமுடு சோடும் பசித்தலகை முசித்தவுது முரைப்படுதல் ஒடித்தவுனர் துதிர நினத்தசைகள் புசிக்க அருணேரும் கடலை உடைத்து நிறை புனர்கடிவு குடித்துடையும் உடைப்படைய அடைத்து நிறம் நிறைத்து விளையாடும் சுடற்பருதி ஒழிப்ப நில ஒழுக்கும் அறி ஒழிப்பலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளி ஒளிப்பிறவை வீசும் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகவு பகத்துணையதாகும்

தளத்தில் உண கண்தகுதி கழிப்பின் உணவழை பதன மல கமலா கரத்தின் சின தவுணர் எதிர்த்தரண களத்தில் சிரித்தெயில் கடித்து விழி தலர மோதும் சொலற்கரிய துருப்புகழி உரை தவறை அடுத்த பதையாரு தெரிய அறத்தை நிலை காணும் தருக்கின் எருக்கு மதி தரைத்த முடி படைத்த நிகராகும் இடை வெளுத்த மலை கருத்த குரல் சிவத்தை மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருணும் உருத்த மலை விருத்தனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து புகன் மேலே தருக்கின் நமர் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்க நிகராகும் சொலற்கரிய தருப்பு வழி உரைத்தவரை அடுத்த பகையறு பெரிய உருக்கியழும் அறத்தை நிலை காணும் நடத்தருத்திறுத்தையுடை வெளுத்தனவை கருத்த குழு சிவத்தை மரச்செருமி விழிக்கு நிதராகும் தலத்தில் உள கணத் தொகுதி கழிப்பில் உள வளைப்பதன மல கமல கரத்தின் முனை விதிக்க வளைவாகும்

கணித்து வழிவடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் ஒரு கடுத்து இரவு பகத்துடையதாகும் சுடற்பருதி ஒழிப்ப நில ஒழுக்கும் அதி ஒழிப்ப அலை அடக்கு தழல் ஒழிப்ப ஒளிர் ஒளிப்பிரவை வீசும் திசைக்கிரிய முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற ஓடும் பழுத்தமது தமிழ் பலகை இருக்கு ஒரு கவி புலவன் இசை குறுகி இடித்து வழி காணும் வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்தி என சிலையில் விருத்தமுடு சூடும் சுரக்கும் முனி வரக்கும் மக பதிக்கும் விதி தனக்குமரி தனக்கும் நரர் தமக்கு உறும் இடுக்கன் வினை சாடும் திரைக்கடலை உடைத்து விரை புணர்கடிந்து குடி துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துசைகள் புசிக்க அருள் திரை கடலை உடைத்து நிறை புனற் குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் பசித்தலகை முசித்தழுத முறைப்படுதல் ஒழித்தவுனர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க நேரும் சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடையன சிகையில் வெறுப்பமுடு சூடும் சுரர்க்கும் முனி வரற்கும் மக பதிக்கும் விதி தனக்கு அடி தனக்கு நரர் தமக்கும் உறும் இடுக்கள் வினை சாணும் திசைக்கிரிய முதற் அறுத்த சிறை முளைத்ததன முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததின ஓடும் பழுத்தமுது பலகை இருக்கும் ஒரு புலவன் இசைக் இசைக்குறுகி வரை கொகையை இடித்து வழி காணும் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளர்த்தும் இரு புறத்தும் அருவடுத்த பகத்துணையதாகும் சுடற்பரவி ஒளிப்ப நில ஒழுக்கும் அதி ஒளிப்ப அலை அடக்கு தனது ஒழிப்ப ஒளி ஒளிப்பிறவை வீசும் சிரத்த உணர் எதிர்த்தரட களத்தில் குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து புழி புழித்தலரம் மோதும் பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவு பதத்திடுமி வளர்த்து முனை தெரிக்க வரமாகும் தலத்தில் உல கணத்து முடி கழிப்பில் உண வளைப்பதென மலக்கமல கரத்தி முனை வளைவாகும் நினைக்கிறவர் குலத்தை துணை உதித்தருளும் உருத்த மலை விருத்தனதுலத்தில் உரை கருத்தமையில் நடுப்புகன் வேலை பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த மலை கருத்த குழல் சிவத்தைகள் மரச்சிறுமி விழிக்க நிகராகும்

தேவேந்திர லோகம் துழைத்ததுவே வீரவேல் தாரைவேல் விண்ணூர் சிறை மீட்டர் வீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சூர் மார்பம் குன்றும் தொலைத்த வேல் உண்டே துணை வேலும் மயிலும் துணை வெற்றி வேல் முருகனுக்கு ஹரோஹரா